Welcome to Salem's Kitchen. Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, வாழைப்பூ ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி பருப்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 5 எடுத்து வச்சுருக்கேன். பருப்போடு சேர்த்து அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு, வரமிளகாய், சோம்பு கொஞ்சம், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கல்லுப்பு. பட்டாணி பருப்பு ஊற வைக்காமல் ஒரு கப் எடுத்தேன். இதில் 2 கப் வந்திருக்கு. இப்போ நான் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இது நீங்கள் பட்டாணி பருப்பும் போடலாம், அதுக்கு பதிலாக கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பட்டாணி பருப்பு தான் எடுத்திருக்கேன். பட்டாணி பருப்பு தான் வடைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன். வாங்க, இதில் அரைக்க வேண்டியதெல்லாம் இதில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 2 பருப்பு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் வடையில். மீதி இருக்கிற பருப்பையும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக ஏதோ அரைச்சிடாதீங்கப்பா, அது நல்லாவே இருக்காது வடை, ரொம்ப வத வதன்னு இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ கொஞ்சம் நிறைய போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான் வாழைப்பூ. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். வாழைப்பூ பொரியல் செஞ்சால் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது, அந்த துவர்ப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி வடையில் போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். சோம்பு இப்போ 5-6 மட்டும் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு நீங்கள் பார்த்துட்டு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டாச்சுப்பா. இது இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம், சின்ன சின்ன உருண்டையாக. எப்பயும் போடுற வடையை விட இது கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாழைப்பூ நல்லா வெந்து வரும். கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கும் லேட் ஆகும், உள்ளே அப்படியே கொஞ்சம் வேகாத மாதிரியே இருக்கும். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வடையை தட்டி நம்ம போட்டுக்கலாம். உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ இதை தட்டி நம்ம போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா காய விட்டு போடுங்க. ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க, எண்ணெய் கொத கொதக்குன்ட்டு கொதிக்கும். வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் போட்ட உடனே திருப்பாதீங்க, உடஞ்சிரும் வடை. ஒரு 2 நிமிஷம் விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. கம்மியாக தான் இருக்குது வடை, அதனால் நம்ம இப்படி கிண்டி விட்டால் கூட போதும், திரும்பிக்கும். வடையை வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வடை தீஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கப்பா, வடை நல்லா வெந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போ வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுப்பா. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.